ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆட்டு ஈரல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். குக்கரில் தான் செய்யணும். குக்கரில் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனது பிறகு பட்டை 2 பட்டை ஒரு கிராம்பு அது மாதிரி சேர்த்துக்கிட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முழு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆட்டு ஈரல் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி க்ளீன் பண்ணி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே தேவையான உப்பு சேர்த்து மிளகுத்தூள் வந்து ஒரு ரெண்டுலேருந்து 3 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்ல திக்கான கிரேவியாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இல்லைனா வெறும் மிளகுத்தூள் சீரகத்தூள் இருந்தாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெலாம் பிடிச்சிட்ட பிறகு ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் 3 அல்லது 4 விசில் விட்டு தான் எடுத்துக்கணும். இப்போ நம்ம கடாயிலலாம் செய்யும் போது டக்குன்னு வெந்த மாதிரி தான் இருக்கும் ஈரல். ஆனால் வந்து செரிமானம் ஆகாது நம்மளுக்கு. இந்த அளவுக்கு நம்ம 2-3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்தால் மட்டும்தான் ஈரல் வந்து டக்குன்னு நம்மளுக்கு செரிமானம் ஆகும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம செஞ்சிட்டோம். இப்போ இது கூட வந்து கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம். இதை நல்லா வத்த விட்டு இறக்கணுன்னா ஆட்டு ஈரல் சுக்கா வந்து ரெடி ஆகிடும். நான் கொஞ்சம் கிரேவி பதத்தில் வச்சுருக்கேன். இதே நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சுக்கா மாதிரி ரெடி பண்ணோன்னா ரசம் வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக வாரத்தில் 2 தடவை பெண்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. முடி கொட்டுறது வந்து கண்டிப்பாக நிற்கும். நல்லாவே ஹெல்த்தான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.